அரசியல், ஸ்ரீலங்கன் அரசியல் வேலை இல்லை எனக்கு. ஆனால் நான் என்ன சார், மனுஷ தன்மைக்கு தான் யாரு சரி, அது பிச்சைக்காரனுக்கும் சல்லிக்காரன் யார் சரி என்ன சார் நலவு கெடுதி நடந்தால் நான் வந்து மனசால போய்த்து ஃபைட் பண்ணுறேன். நான் ஒன்றுமே எடுக்கிறது இல்லை. இப்போ நேற்று அந்த லேடி அவங்களோட உம்மா வந்து நேரம் நான் என்ன சொன்னேன்னு சொன்னால், நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இங்கே வாங்கம்மா, நான் வந்து உங்கள்ட்ட ஒரு சல்லியும் எடுக்க மாட்டேன், நான் உங்களோட இருந்து ஃப்ரீயாக தான் இதெல்லாம் செய்வேன் வந்து. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்லித்தரேன்டா, நான் சல்லி எடுக்கிறேன்னு சொன்னால் நான் பொய் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு விளங்குச்சு என்னன்னு சொன்னால், அதில் அந்த ஸ்டிக்கரில் என்ன இருந்துச்சுன்னு கேட்டேன். அந்த ஸ்டிக்கரில் இந்திக்கு வந்து நான் ஒன்று நினச்சிக்கோ நோம்புனாலும் சொல்கிறேன், அதில் இருந்துச்சு இஸ்ரேல் இவர் போட்டிக்கிறார், அடுத்து அப்பார்டைட்னு போட்டிக்கிறார். அது வந்து இஸ்ரேல் கண்ட்ரிக்கு எகேன்ஸ்டாக இது. அந்த ஸ்டிக்கர் வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் பண்ணுறது ஹேங்கர்னு சொல்கிற வந்து ப்ரோட்டஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்பிரஷன் இல்லாமல் வந்து அதில் வந்து டெரரிசம் வந்து ப்ரொமோட் பண்ணுது இல்லை. டெரரிசம் ப்ரொமோட் பண்ணுற என்ன, இப்போ அவர் ஒரு ஸ்டிக்கர் ஒன்று அடிச்சு சொல்லணும், ஜூயிஷ்காரனை கண்ட இடத்துல வெட்டு, கத்தியால் குத்து அவனை கண்டா, அதுதான் டெரரிசம். அப்போ டெரரிசம்னு சொல்லி எப்பயுமே சொல்ல வந்து இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சப்ஜெக்ட் தான். இது இன்டர் ஸ்டிக்கர் வந்து வெரி கிளியர்லியாக சொல்றது வந்து ப்ரொடெஸ்ட் உண்டு. அந்த இஸ்ரேல் வந்து செய்கிற அட்ராசிட்டிக்கு எகேன்ஸ்டாக அவர் ப்ரொடெஸ்ட்டுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டிக்கிறார். ரெண்டு ஸ்டிக்கர் ரெண்டு இடத்துல தான். ஒன்று ஒரு கார்பேஜ் ஒன்றுலையும் அதே லொபி ஏரியா, இன்னொரு காஃபி ஏரியா ஒன்று இருக்கிற அங்கே ஒட்டிக்கிறார். அப்போ இந்த கட்டத்தில் வந்து அந்த அவரை வந்து இவங்க வந்து எடுத்துகிட்டு போனதுக்கு பிறகு நான் என்ன செய்கிறேன், ஏன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு தான் நான் இதை வந்து எனக்கு தெரியாது ஒன்றுமே, நான் இது ஒரு ஸ்டேட் ஆர்டிக்கலாக எழுதுகிறேன், இப்படி ஒன்று நடந்துருக்கு. ஏன் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Muheed Jeeran, international human rights activist, அதோட international political lobbyist and strategist. இன்றைக்கு 26 மார்ச் மாதம் 2025. இப்போ வந்து 9:45 PM. நான் வந்து எங்களோட முஸ்லீம் கம்யூனிட்டிக்கு தான் என்னென்னா நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ண சுட்டி வந்து ஒரு அப்டேட் ஒன்று கொடுக்கறதுக்கு தான் அந்த பாய் இஸ்ரேல் எகேன்ஸ்டாக ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டினதுக்காக வேண்டி அந்த பாயை வந்து டெரரிஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் டிவிஷனில் வச்சிருக்கிறதுக்கு ஒரு கிளியர் அப்டேட் ஒன்று கொடுக்க தான் இந்த லைவ்ல வரேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லிக்கொள்கிறேன் என்னன்னு சொன்னால் வந்து நான் எந்த சப்ஜெக்ட்டுக்கு இறங்கினாலும் அது போலீஸுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு விஷயம் தான் வந்து நான் யார்கிட்டும் சல்லி எடுக்கிறது இல்லை, ரைட். இந்த இது வரைக்கும் யார் சரி சொன்னாங்கன்னு சொன்னால் நான் ஃபீஸ் ஒன்று பே பண்ணி ஃபீஸ் ஒன்று வந்து நான் கேட்டு ஒரு கேஸுக்கு நான் இறங்கிங்கிறேன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து எவிடன்ஸை காட்ட சொன்னேன், இவ்வளோ தாங்க நான் இந்த கேஸுக்கு அப்போ தான் வருவேன்னு சொல்லி யார் சரி சொன்னேன்னு சொன்னால், அது சல்லிக்காரன்லேருந்து இல்லாத வந்து யார் சரி வந்து சொன்னேன்னு சொன்னால் என்ன சொல்ல சொல்லுங்கள், நான் ஃபீஸ் வந்து பே இது பண்ணி நான் வந்து ஒரு ஹியூமனிடேரியன் பேசிஸுக்கு தான் நான் இந்த கேசஸ்க்கெல்லாம் வாரது. ஏன்னா எனக்கு சரியான மட்டும் டிசப்பாயிண்டட் என்னன்னு சொன்னால், நாங்கள் இவ்வளவு என்ன தான் இது பண்ணாலும் இதை பொலிட்டிக்கலி பாய்சன் பண்ணி அந்த ஆட்கள் அவங்கவுங்களுக்கு நினச்ச மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் கூட எங்களுக்கு ஹர்ட் ஆகுது. ஏன்னா எங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் நாங்கள் செய்ய போகல, இது சும்மா நாங்கள் என்னத்துக்கு வந்து செய்யணுன்ற ஒரு கட்டத்துக்கு வரும் சில நேரத்தில் வந்து உண்மையிலே எனக்கு ரியலி ஹர்ட். நான் சொல்ல போனால் வந்து கிட்டத்தில் இப்போ லாஸ்ட் நோம்புக்கு முந்தி வந்து 16 கோடி ஒரு கேஸ் ஒன்று செஞ்சேன். ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்டர் ஒன்று நான் இன்வால்வ் ஆகினேன். ஒரு பெனி கூட எடுக்கல. They are very rich people. நான் ஒருத்தர் எடுக்கல. அதுக்கு பிறகு ஒரு கேஸ் ஒன்று நான் இன்வால்வ் ஆகி 30 கோடி கேஸ் ஒன்று. இதெல்லாம் எனக்கு வந்து பெனிஃபிஷியல்னு சொன்னால் நான் எவ்வளோ கேட்டிப்பேன். நான் யார்கிட்ட எடுக்கிறது இல்லை, அது என் பாலிசி. அப்போ வந்து இல்லாத ஆட்கள் நான் எடுக்க போகிறதே இல்லை. இவங்க நினச்சி கொண்டிருக்கிறாங்க வந்து நான் வந்து இந்த இதில் தான் இந்த ஆட்கள்கிட்ட வந்து இதில் வச்சு கொண்டு தான் நான் வாழ்கிறேன்னு சொல்லி அப்படி செய்கிறேன்னு சொன்னால் எனக்கு எவன் ஜனாதிபதியாக இருந்தாலும் அவன் மடியில் உட்காரத்துக்கு எனக்கு இந்த கெப்பாசிட்டி இருக்குது. விளங்கிச்சா? அதை சுற்றி வந்து இந்த ஆட்கள் வந்து இந்த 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 அன்வான்ட் திங்ஸை போட்டு எங்கன்னா மைண்டை வந்து குழப்பக்கூடாது ஃபர்ஸ்ட் ஆகித்தான். ஏன்னாண்டா இந்த பாயோட கேஸில் வந்து நான் வந்து வாலண்டரியில தான் முன்னுக்கு வந்தேன், இல்லாமல் அவங்களோட ஃபேமிலி என்கிட்ட வரல. அதை சுற்றி தான் இதை கிளியராக நான் சொல்ல போகிறேன், இது என்ன நடந்துச்சின்னு சொல்லி நான் இன்றைக்கு சொல்கிறேன், நான் ஏன் இதுக்கு இன்வால்வ் ஆகிறேன்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு 2 டேஸ் 3 டேஸ்க்கு போது, அது சண்டே நைட் ஆகி நினைக்கிறேன், வந்து ஒருத்தர் எனக்கு மெசஞ்சரில் வந்து எனக்கு அனுப்புகிறார், ஒரு வாய்ஸ் கட் மெசஞ்சர் அனுப்புகிறாரு. இப்படி இந்த மாலில் வந்து நான் வேலை செய்கிறேன் சார், ஒரு ஷாப் ஒன்றில் நான் வந்து இந்த மாலில் நான் வேலை செய்கிறேன். இந்த அவர் என்னவோ ஒரு ஷாப் மேனேஜர் வைக்கிறாரு. இந்த மாலில் வந்து இப்படி ஒரு கேஸ் ஒன்று நான் கேள்விப்பட்டேன், எனக்கு தெரிய உண்மை பொய்யெல்லாம். ஆனால் சார் நான் அதுக்கு பிறகு நான் அந்த செக்யூரிட்டி பற்றி விசாரிக்கக்குள்ள செக்யூரிட்டி சொன்னார், உண்மையிலே ஒரு பாய் ஒன்று வந்து இப்படி இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டாக ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டினேன்னு சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ண போலீஸால் கொண்டு போயிட்டாங்க. அவருக்கு தெரியும் என்ன போலீஸ் கொண்டு போகணுன்னு. ஆனால் அவர் சொன்னார், இப்போ அது ஸ்லேவ் ஐலண்ட். அப்போ கேட்டால் அவன் இது எந்த ஏரியாவில் இந்த மோல் இருக்குது? அப்போ அவர் சொன்னால் ஸ்லேவ் ஐலண்ட் போலீஸ் ஏரியாவில் தான் மோல் இருக்குது. ஆனால் அவருக்கு கொஞ்சம் வொரிட் என்ன, இந்த பாய்க்கு என்ன நடந்துக்குன்னு சொல்லி பார்க்க சொல்லி இதை தான் எனக்கு சொன்னது. அப்போ நான் கூட எனக்கு கூட வந்து இப்போ லாஸ்ட் 1 வீக்காக நான் வந்து எனக்கு சரியான மட்டும் சோம் இல்லை. அப்பயும் எனக்கு ஒரு மனசாட்சிக்கு இஞ்சி நோம்பு நாளில், அதனால் நான் என்ன செஞ்சேன், மெனக்கட்டு அடுத்த நாள் நான் ஸ்லேவ் ஐலண்ட் போலீஸுக்கு போனேன். இப்போ இது ஸ்லேவ் ஐலண்ட் போலீஸில் வந்து நான் க்ரைம் வாய்ஸை மீட் பண்ணேன். மீட் பண்ணி பேசி கொண்டிருக்கக்குள்ள நான் கேட்டேன், இப்படி ஒரு சம்பவம் மட்டும் நடந்துச்சான்னு கேட்டேன். அப்போ அவன் அதை சொன்னான், ஓ இப்படி நடந்துச்சு, எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்துச்சு, இப்படி அந்த ஃபோட்டோவில் வந்து இப்படி ஒரு ஸ்டிக்கர் ஒன்று போட்ட ஃபோட்டோ ஒன்று. நாங்கள் அதுக்கு பிறகு வந்து சிசிடிவி இன்வெஸ்டிகேட் பண்ணோம். சிசிடிவி இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கு பிறகு அந்த இன்வெஸ்டிகேட்டில் வந்து இந்த பாய் வந்து இந்த இடத்துல வேலை செய்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் அடுத்த நாள் அவர் வேலைக்கு வாராண்டு, இவங்க எல்லாம் ஐடென்டிஃபை பண்ண பிறகு அவர் வேலைக்கு வாராண்டு மார்னிங் நாங்கள் போலீஸ் DID இந்த SIS எல்லாம் பேசியிருந்தான். இவர் வர போல் இவரை நாங்கள் எடுத்தோம். எடுக்கக்குள்ள வந்து இவரை DID கஸ்டடிக்கு எடுத்துட்டாங்க. அவரும் சொன்னார் DO கவ்வா அப்படின்றார். அது சொன்னது தான் எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு அதில் என்ன 100% தெரியாது. ஆனால் பிடிச்சது எடுத்தது DID கொண்டு போனது அவங்க கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் இந்த சப்ஜெக்டை வந்து நான் பப்ளிக் பிளாட்ஃபார்ம் கொடுக்குறேன். அது காட்டிலும் இந்த பாயோட பேரோ இல்லாட்டி யார் இவர் எங்கே இருக்கிறார் இது ஒன்றும் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு விளங்குச்சு என்னன்னு சொன்னால் அதில் அந்த ஸ்டிக்கரில் என்ன இருந்துச்சுன்னு கேட்டேன். அந்த ஸ்டிக்கரில் இன்றைக்கு வந்து நான் ஒன்று நினச்சிக்கோ நோம்புனால சொல்கிறேன். அதில் இருந்துச்சு ஃபக் இஸ்ரேல் இவர் போட்டிக்கிறார், அடுத்து அப்பார்டைட்னு போட்டிக்கிறார். அது வந்து இஸ்ரேல் கண்ட்ரிக்கு எகேன்ஸ்டாக இது. அந்த ஸ்டிக்கர் வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் பண்ணுற ஹேங்கர்னு சொல்கிற வந்து ப்ரோட்டஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்பிரஷன் இல்லாமல் வந்து அதில் வந்து டெரரிசம் வந்து ப்ரொமோட் பண்ணுது இல்லை. டெரரிசம் ப்ரொமோட் பண்ணுற என்ன, இப்போ அவர் ஒரு ஸ்டிக்கர் ஒன்று அடிச்சு சொல்லணும், ஜூயிஷ்காரனை கண்ட இடத்துல வெட்டு, கத்தியால் குத்து அவனை கண்டா, அதுதான் டெரரிசம். அப்போ டெரரிசம்னு சொல்லி எப்பயுமே சொல்லுவோம் வந்து இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சப்ஜெக்ட் தான். இது இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ் மாதிரி எல்லாம் தெரிஞ்சது ஒன்று தான் வந்து இது கவர்மெண்ட்டுக்கும் தெரியும். எப்பயுமே வந்து இது ஸ்ரீலங்கான்னு இல்லை, முழு வேர்ல்டுலையும் தெரிஞ்ச ஒரு சப்ஜெக்ட் தான் வந்து ஐடியாலஜின்னு சொல்லி வரப்போக்குள்ள அந்த ஐடியாலஜி ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு மாறும். அந்த ஸ்டேஜுக்கு போகக்குள்ள வந்து டேமேஜ் பண்ணுற ஸ்டேஜுக்கு வரக்குள்ள தான் ஸ்டேட்டுக்கு ரைட் இருக்கு வந்து இன்வால்வ் ஆகுறதுக்கு. அந்த டேமேஜ்னு சொல்லுவாங்க சொன்னால் பப்ளிக்கு வந்து டேமேஜ் பண்ணுற ஸ்டேஜுக்கு போகல அந்த மைண்ட் செட் ஒரு ஆள் வந்து தீவிரவாதம்னு வந்த பிறகு அந்த டேமேஜ் ஸ்டேஜுக்கு போகக்குள்ள தான் ஸ்டேட்டுக்கு வந்து இன்வால்வ் ஆகலாம். அதுக்கு முந்தியெல்லாம் வந்து இந்த டீரடிக்கலைசேஷன் அது சொல்கிற வந்து அவரை திருத்துறது, அவரை அந்த தீவிரவாதத்துக்கு போக மாத்துறது, இதெல்லாம் வந்து கம்யூனிட்டி லெவலில் தான் போயில்லாமல் அரசாங்கத்துக்கு வரையலாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்க ஒரு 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 டீரடிக்கலைசேஷன் ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு சென்டர் ஒன்று போட்டு ஆட்களை கொண்டு போய் பைஃபோர்ஸாக அவங்கள திருத்த இயலாது. அதனால அவங்க அந்த ஸ்டேஜுக்கு வந்தால் தான் அரசாங்கத்துக்கு கொண்டு போகலாம் அவங்கள திருத்துறதுக்கு வந்து. அப்போ இந்த ஸ்டேட்டஸில் வந்து அவர் போட்ட அந்த ஸ்டிக்கர் வந்து வெரி கிளியர்லியாக சொல்றது வந்து ப்ரொடெஸ்ட் உண்டு. அந்த இஸ்ரேல் வந்து செய்கிற அட்ராசிட்டிக்கு எகேன்ஸ்டாக அவர் ப்ரொடெஸ்ட்டுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டிக்கிறார். ரெண்டு ஸ்டிக்கர் ரெண்டு இடத்துல தான் ஒன்று ஒரு கார்பேஜ் ஒன்றுலையும் அதே லாபி ஏரியா, இன்னொரு காஃபி ஏரியா ஒன்று இருக்கிற அங்கே ஒட்டிக்கிறார். அப்போ இந்த கட்டத்தில் வந்து அந்த அவரை வந்து இவங்க வந்து எடுத்துகிட்டு போனதுக்கு பிறகு நான் என்ன செய்கிறேன், ஏன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு தான் நான் இதை வந்து எனக்கு தெரியாது ஒன்றுமே, நான் இது ஒரு ஸ்டேட் ஆர்டிக்கலாக எழுதுறேன். இப்படி ஒன்று நடந்துருக்கு. ஏன் நான் எழுதுறேன்னு சொன்னால் ஏண்ட பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வந்து இந்த ஷபட் ஹவுஸ் இருக்குது. ஷபட் ஹவுஸ்னா என்ன? ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிஸ். அது சினாக் இல்லை, சினாக் இல்லாட்டியும் வந்து இப்போ சொல்லுங்க எக்ஸாம்பிள் வந்து இந்த 9 பேரை வந்து உவரையில் பிடிச்சி இந்த தப்லீக் ஜமாத்தை பிடிச்சாங்க. அப்போ அந்த நேரம் வந்து நான் வந்து கொஸ்டின் பண்ண வந்து ஏன் நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னு சொல்லக்குள்ள அப்போ இமிக்ரேஷனில் சொன்னாங்க இல்லை அது அவங்களுக்கு வரலாம் போகலாம் இல்லை செய்யலாம், அவங்களுக்கு சர்மன் செய்யலை, அதாவது சொல்கிற வந்து பயான் பண்ண இயலாது, இருந்தாலும் கண்டும் காணாத மாதிரி அவங்க இருக்கிறாங்க. யார் சரி கம்ப்ளைண்ட் பண்ணால் they have to take action. அதுதான் இமிக்ரேஷன் சிஸ்டம் வந்து. அப்போ அப்படி இருக்கக்குள்ள நான் கேட்குற வந்து இவங்களும் வந்து ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிஸ் ஒன்று தான் செய்கிறாங்க.
அப்போ அந்த ஷெப்பர்ட் ஹவுஸில் வந்து அப்போ இதை வந்து எப்பயோ இது பண்ணி கூட யாரும் இதை பற்றி இது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் உண்டோ, இதை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் உண்டோ, அப்டேட் உண்டோ ஒன்றும் கொடுத்ததும் இல்லை. இப்போ அதை பற்றி நான் எங்கேயும் பேச வரல. நான் சொல்கிறேன் என்னடா, அப்படியெல்லாம் இருக்கத்தக்கன இந்த இல்லீகல் பிஸ்னஸ் வீசால, இந்த டூரிஸ்ட் வீசால இவங்களே தான் சொல்கிறாங்க. சில ஆட்கள் வந்து பிஸ்னஸ் செய்கிறாங்க. இதெல்லாம் பார்க்காத கட்டம் இருக்க போகல இந்த பாய் 22 வயசு பாய், இது நோன்பு நாளில் இவர் வந்து இந்த ஸ்டிக்கர் ஒட்டினேன்னு சொல்லி இவரை கொண்டு போய் டெரரிஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் டிவிஷனில் டீடைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்போ இது வந்து இல்லீகல், இது very clear, there is no question at all. அப்போ நான் அந்த ஃபேமிலியை வந்து கூப்பிடக்குள்ள அவங்களோட என்ன சொன்னால் வந்து எப்பயுமே வந்து எங்களுக்கு திடீர்னு எங்களுக்கு நினச்சமா இறங்கி இயலாது. அப்போ எனக்கு யாருன்னு தெரியாது. அப்படி இருக்கக்குள்ள வந்து இந்த பாயோட நான் இந்த ஆர்டிக்கலை போட்ட போது இந்த பாயோட ஃபேமிலி வந்து என்னை அப்ரோச் பண்ணுச்சு. அவரோட ஒரு பிரதர் வந்து ஃபாரின்ல இருக்கிறார். அவர் தான் என்னை கண்டாக்ட் பண்ண சொன்னார். சார் 3 நாளாக சார் எங்களுக்கு யாருமே ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணுறாங்களே சார், நாங்கள் ஹெல்ப்லெஸ் ஆகிக்கிறோம், என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்கிறோம். அப்போ நான் சொன்னேன் உங்களோட ஃபேமிலியை வர சொல்லுங்கள் பேசுகிறதுக்கு. அப்போ அவங்களோட ஃபேமிலி வராங்க என்னைய பேசுகிறதுக்கு வந்து இந்த சாரி ஹலோ என்ன சொல்கிறா அப்பா மைக் என்ன பண்ணுறான், please keep the mic. சரி ஓகே. அப்போ அந்த ஃபேமிலி வராங்க வந்து என்னைய மீட் பண்ணுறதுக்கு நேற்று. அப்போ அந்த ஃபேமிலி என்னை மீட் பண்ணுற நேரம் அவங்களோட பேரண்ட்ஸ் அப்போ தான் கன்ஃபர்மேஷன் ஆகுது. அப்போ அவங்களோட பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, இல்லை சார் இப்படி தான் அவரை பிடிச்சி இப்படி வச்சிருக்குது, எங்களுக்கு எவ்ரி சாட்டர்டேஸ் தான் எங்களுக்கு போயிட்டு பார்க்கலாம் அப்படி தான் அவங்க சொல்லிக்கிறாங்க. அவங்க வந்து 3 மாதத்துக்கு DO அடிப்பேன்னு சொன்னாங்க. இப்போ இதெல்லாம் எனக்கு தெரியாது, அடிச்சிக்கிறாங்களா இல்லையா ஒன்றும் தெரியாது. அப்போ அவங்க 3 மாதம் DO அடிப்பேன்னு சொல்லிக்கிறாங்க, இப்படி வச்சிருக்கீன்னு சொல்லி அவங்க கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ நான் அவங்களுக்கு சொன்னேன், நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேணாம். இப்போ எனக்கு சரியாக தெரியாத டாபிக் என்னன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேணாம், நீங்கள் வந்து ஒன்றும் இது பண்ண தேவையில்லை, நான் டிஐடி நானும் பேசுவோம் வந்து நாங்கள் இதை எப்படின்னு பார்ப்போம், இந்த இன்குவாரி என்ன மாதிரி இதை குயிக்காக நாங்கள் முடிக்கிறேன்னு பார்ப்போம். அப்போ இதை பற்றியெல்லாம் வந்து நான் அன்றைக்கு அது நான் ஒரு லைவ் ஒன்று போட்டிருந்தேன். நான் ஏன் லைவ் போட்டேன்னு சொன்னால் சில ஆள்கிட்ட எதான் சொல்கிறேன், இவ்வளோ செஞ்சு நீங்கள் கம்யூனிட்டி இருக்கிற பிரச்சனை தான் வந்து எனக்குன்னு என்ன பர்சனல் ஒப்பீனியன்ஸ் இருக்குது, நான் இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்ஸ் நான் எப்படி இருக்கிறேன், ஆனாலும் என் பிரின்சிபலை நான் விற்று கொடுத்ததில்லை, அவனுக்காக இவனுக்காக நான் விற்று கொடுத்ததில்லை. ஆனால் எங்கட ஆள்கிட்ட இருக்கிற பழக்கம் தான் வந்து அந்த சரியான மட்டும் சோடா போத்தல் மாதிரி. இந்த 2019க்கு போகிற ஈஸ்டர் அட்டாக்கு போகிற ஒரு நாயும் வரல முன்னுக்கு, வெரி சாரின்னு சொல்கிறதுக்கு அந்த ஃபர்ஸ்ட் டேல வந்து இருந்தேன் நான் நின்ற முன்னுக்கு. ஆனால் அந்த நேரத்துக்கு ஓ இவர் தான், யார் இவர் இப்படின்னு சொல்லி எல்லாரும் இருந்தாங்க அந்த கட்டத்தில். அதுக்கப்புறம் போக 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 அவங்க அவங்களோட பொலிட்டிக்கல் அட்வான்டேஜுக்காக வந்து எங்களை வந்து எனக்கு பொலிட்டிக்ஸுக்கும் வேலை இல்லை, ஏன் பொலிட்டிக்கல் ஒப்பீனியன் கொடுப்பேன், அதுக்கு அது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் ரைட்ஸ், அதுக்காக வேண்டி நான் என் பிரின்சிபலை வித்ததா இல்லை. ஆனால் எங்கள்கிட்ட ஆட்கள்கிட்ட இதே இது இவன் நினச்சிக்கொண்டு நீங்கள் எல்லாம் வந்து ஒன்று சொல்லித்தான் இந்த பொலிட்டிக்கலாக இருக்கணும்னு சொல்கிறோம் வந்து நீங்கள் எல்லாம் வந்துட்டு அவனோட காலை நக்கினாலும் எனக்கு அவனோட காலை நக்க வைக்கல.
ஏண்ட காலை நக்க வைக்கலாம், அதுவும் எனக்கு தெரியும் எப்படின்னு சொல்லி. இந்த அரசியல் ஸ்ரீலங்கா அரசியல் வேலை இல்லை எனக்கு. ஆனால் நான் என்ன சார் மனுஷ தன்மைக்கு தான் யாருக்கு சரி, அது பிச்சைக்காரனுக்கும் சல்லிக்காரன் யார் சரி என்ன சார் நலவு கெடுதி நடந்தால் நான் வந்து மனசால போய்த்து ஃபைட் பண்ணுறேன். நான் ஒன்றுமே எடுக்கிறது இல்லை. இப்போ நேற்று அந்த லேடி அவங்களோட உம்மா வந்து நேரம் நான் என்ன சொன்னேன்னு சொன்னால், நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இங்கே வாங்கம்மா, நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு சல்லியும் எடுக்க மாட்டேன், நான் உங்களோட இருந்து ஃப்ரீயாக தான் இதெல்லாம் செய்வேன் வந்து. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்லித்தரேன்டா, நான் சல்லி எடுக்கிறேன்னு சொன்னால் நான் போய் சொல்லுவேன். ஏன்னா என் வேலையை செஞ்சு கொள்றதுக்கு எனக்கு சல்லி வரணுமே, எனக்கு செய்யலாத வேலையும் செய்யலைன்னு சொல்லுவேன். நான் ஒன்று எடுக்காதனால எனக்கு இதெல்லாம் சொல்கிறதுக்கு இது இல்லை. அப்போ இதெல்லாம் நான் சொல்லித்தான் இது பண்ணது. ஏன் நான் அதை லைவுக்கு எடுத்தேன்னு சொன்னால், யாரும் வந்து இதை வந்து சும்மா இதெல்லாம் ஒரு பொய் இல்லை, எப்படி இது சொல்லுவார், இப்படி ஒரு உண்மையில் நடந்துச்சா அப்படி இப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. எனக்கு இது நடந்துச்சா நடக்கலைன்னு எனக்கு முக்கியம் வந்து. நான் என்ன சொன்னேன் வந்து, எனக்கு இப்படி ஒரு சம்பவம் கேள்விப்பட்டுச்சு. நான் இந்த சம்பவம் கேள்விப்பட்ட பிறகு நான் என்ன செஞ்சேன், நேராக வந்து அந்த போலீஸில் போய் விசாரித்து பார்த்தேன். அப்போ விசாரித்து பார்த்தா உண்மை இவ்வளவு தான், இப்படி ஒன்று நடந்திருக்கு. ஆனால் எனக்கு தெரியாது வந்து அதுக்கு மேலே என்ன லெவலில் நடக்குது ஒன்றுமே எனக்கு தெரியாது. அந்த நடந்த சம்பவத்தை தான் நான் எழுதினேன். அப்போ எழுதினதுக்கு பிறகு ஏண்ட இதில் வந்து ஒரு டெபியூட்டி ஃபாரின் மினிஸ்டர் ஆகிக்கும் அவர் வந்து கேட்குறாரு, இந்த இதை பற்றி இன்னும் கொஞ்சம் மேலே விசாரணைகள் இந்த மேலே இன்ஃபர்மேஷன் தரையிலுமான்னு அவர் கேட்குறாரு. அப்போ அதுக்கு இடையில எங்கட சில ஆட்கள் இருந்து கொண்டு இவர் வந்து இவர் ஒரு fake human rights activist, international human rights activist ஒன்று இவர் பொய்க்கு ஒரு கதையை கொண்டு வந்து போடுவாங்க அப்படின்னு சொல்கிறோன்னு நிற்கிறாங்க. இப்போ எங்களுக்கு எப்படி இருக்கும், மினிஸ்டர்கிட்ட வந்து எனக்கிட்ட ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கேட்கறது நான் ஒன்றும் அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, நான் எழுதியிருக்கிறேன் இதுதான் நடந்திருக்கீங்க. அப்போ மினிஸ்டர் என்ன செய்யணும் வந்து அவர் அடிக்கணும், அதால போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்கிட்ட கேட்கக்கூடாது. அப்போ நான் என்ன ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும்? அந்த பொடியை சோத்தங்காயில தின்றானா பீச்சங்காயில தின்றானா கொடுக்குற டீட்டெயில்ஸ் எனக்கு பட்ட டீட்டெயில்ஸை தான் எழுதிக்கிறாங்க. அப்போ நான் எங்கே எழுதின இன்ஃபர்மேஷன் ஸ்லேவ் ஐலண்ட் போலீஸில். அப்போ இவங்க என்ன செய்யணும், போலீஸுக்கு கால் பண்ணி கேட்கணும். என்னையே போட்டுக்கொண்டு கிரிட்டிசைஸ் பண்ணிக்கொண்டு இந்த இது அடுத்த என்னையோட ஒருத்தனுக்கு விளையாடே மேலாது. நான் சும்மா பேச மாட்டேன், விளங்குச்சா? போலீஸ்காரனுக்கு தெரியும், 2 அடி போலீஸ்காரன் பாஞ்சானா நான் 16 அடி பாய்வேன், அவனுக்கு தெரியும். என்ன சொன்னா, நான் வந்து நியாயமாக நீதியாக வாழ்கிறோம் இந்த நாட்டில் வந்து எனக்கு வேலையே இல்லை ஒத்தண்ட கதை. அது தெரிஞ்ச சூட்டு தான் இன்றைக்கு எல்லாம் போலீஸ்காரங்களும் வந்து நான் ஒத்தண்ட போய்த்து அந்த சொல்லுவாங்க அந்த வக்காலத்து வாங்க போக மாட்டேன், எல்லாத்துக்கும் தெரியும். போனோன்னு எல்லாத்துக்கும் தெரியும் வந்து நான் எந்த அளவு அவனுக்கும் பிரச்சனைன்னு வந்தால் என்கிட்ட தான் வருவாங்க. அது அல்லாஹ் எனக்கு கொடுத்த கிஃப்ட் உண்டு, விளங்குச்சா? நான் இந்த இவர் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட், இவருக்கு என்ன அல்லாவாலம் அல்லாஹ்க்கு தெரியும் வந்து எனக்கு எப்படி எல்லாம் ஹேண்டில் பண்ணிருந்து அதை விடுங்களே, அது அல்லாஹ் எனக்கு தந்து கிஃப்ட் உண்டு. அப்போ அதுக்கு பிறகு இப்போ இங்கனைக்கு என்ன நடந்துச்சு, இப்போ இந்த சப்ஜெக்ட் அதோட அதுக்கு தான் நான் ஆன்சர் பண்ணலைன்னா அவங்க அவங்களோட டியூட்டியை செய்யுங்க, நான் எந்த இன்ஃபர்மேஷன் தான் அவுட் பண்ணிக்கிறேன். இப்போ பப்ளிக் பிளாட்ஃபார்முக்கு அவுட் பண்ண பிறகு உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியாக தேடி பார்க்க. இப்போ எனக்கு அவர் மெசேஞ்சரில் அனுப்பி சொல்லித்தானே ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் காய்ச்சலாம் சோமிலா இருந்தால் நான் போலீஸுக்கு போனேனே பார்க்குறதுக்கு, என்னோட கேட்கறதுக்கு இந்த மாதிரி அவங்க அவங்க கேட்டுக்கோங்க, பாருங்க, ஹெல்ப் பண்ணுங்க. இதுக்காக எனக்கு இதுக்கு மேலே எனக்கு தரதுக்கு இன்ஃபர்மேஷன் என்கிட்ட இல்லை. அப்படி அப்போ அதுக்கு பிறகு அந்த ஃபேமிலி போன பிறகு இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கொள்கிறேன். நான் சொன்னேன் அந்த ஃபேமிலி அப்புறம் எல்லாம் பேசிட்டு போன பிறகு நான் அந்த லைவ் வீடியோ போட்ட பிறகு கொஞ்சம் அது ஒரு அப்டேட் வந்து பேசி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு மார்னிங் அந்த ஃபேமிலியிலேருந்து பேசினாங்க. என்ன பேசினாங்க? இல்லை சார், இப்படி தான் அந்த மீடியாவில் போட்டிக்கிற நியூஸ் எல்லாம் வந்து கழட்ட சொல்கிறாங்கன்னு மவன் வந்து நிட்டம்போ போலீஸ் எனக்கு சரியாக டீட்டெயில்ஸ் தெரியாது, அவங்களுக்கு பேசிக்கிறாரு, ஃபோனில் பேசிக்கிறார் மவன், மீடியாவில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கலட்ட சொன்னேன்னு சொல்லி. இப்போ அது மீடியாவில் இருக்கிற டீட்டெயில்ஸை டிஐடியில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் மாதிரி கழட்ட சொன்னாங்களா இல்லாட்டி மவன் கழட்ட சொன்னாலும் எனக்கு சரியாக தெரியாது. சரியா எனக்கு விளங்கின படிக்க அப்படி தான் விளங்கிச்சு வந்து. என்னடா அவருக்கு இப்போ எப்படி ஒன்று இருக்குது, அவருக்கு வந்து டிஐடி இருக்கக்குள்ள வந்து அவருக்கு சும்மா ஃபோனை கொடுத்து சொல்ல மாட்டாங்க, அந்த மீடியாவுக்கு நியூஸ் எல்லாம் கழட்டு ஃபோனை கொடுன்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு அது தெரியும். அப்போ இது எனக்கு வந்து பின்னுக்கால ஒரு ஒரு புஷ் ஒன்று இருக்குது. எப்படின்னா இந்த மீடியாவுக்கு நியூஸை கழட்டுங்க சொல்லுங்கன்னு யார் சரி சொல்லிப்பாங்க. DID official சொன்ன சொல்லி தான் அவர் அந்த ஃபோனை எடுத்து சொல்கிறாரு. அப்போ அப்படி அந்த ஃபேமிலி எனக்கு கால் பண்ணி சொல்ல போகல, நான் சொன்னேன், இங்கே பாருங்க, அந்த லைவ் வீடியோண்டா ரைட், நான் உங்களோட எடுத்தது. அதுக்கு முந்தியெல்லாம் நான் எடுத்த நியூஸ் வந்து இது யாரு சொல்லுவே கழட்டுறதுக்கு. அடுத்து வந்து மற்ற மற்ற நியூஸ் மீடியாலாம் போட்டிக்கிறாங்க. அப்போ அப்படி சொன்னிருந்த பிறகு தான் ரைட். அதோட நான் என்ன செஞ்சேன், அந்த லைவ் வீடியோ கொஞ்சம் நான் ப்ரைவேட் பண்ணேன். ஏன் ப்ரைவேட் பண்ணேன்னு சொன்னால் அந்த நேரத்தில் ரைட் என்னையால் அந்த ஃபேமிலிக்கு ட்ரபிள் ஒன்று வரக்கூடாதுன்னு சொல்லி நான் அப்பைக்கு ப்ரைவேட் பண்ணிட்டு தான் நான் என்ன செஞ்சேன், ரைட் ஓகேன்னு சொல்லிட்டு இன்றைக்கு நான் வந்து DID டிரெக்டருக்கு பேசினேன். அப்போ நான் பேசக்குள்ள வந்து இன்னொரு எஸ்எஸ்பி இருக்கிறாரு, அவரோட ஃபோனில் தான் ஸ்பீக்கரில் போட்டு தான் நான் பேசினேன். அப்போ அவர் அடிச்சுட்டு சொன்னார், Muheed Jeeran இங்கே நிற்கிறாரு. ஏன்னா நான் DID director meet பண்ண போகல, இப்போ எனக்கு என்னன்னு தெரியாது. அப்போ DID director என்ன சொன்னார், இல்லை இல்லை இந்த பாயை வந்து இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. நான் சொன்னேன், இங்கே பாருங்க, அவர் ஸ்டிக்கர் அடிச்சிக்கிறது நீங்கள் எடுத்துக்கிங்க, அது அர்த்தம் எனக்கு என்ன விளங்குது இல்லை, இப்படித்தான் உங்களோட இமேஜும் டேமேஜ் ஆகும், நீங்கள் செஞ்சிக்கிற வேலையில் வந்து எனக்கு வந்து அந்த சைடு இந்த சைடில் நான் உங்களுக்கு நலவுக்குன்னு சொல்கிறேன், அவர்கிட்ட வந்து ரைட்ஸ் வயலேட் ஆகுது. நீங்கள் இல்லை எனக்கு வந்து 100% இதை பற்றி ஷுவராக எனக்கு 100% தெரியாது, நான் வந்து அதுக்கே அதனால் எனக்கு 100% இதுக்கு கமெண்ட் ஒன்று கொடுக்க இயலாது. நீங்கள் வந்து அப்போ சொன்னார், இந்த பர்டிகுலர் ஏஎஸ்பியோட பேசணும். அந்த ஏஎஸ்பி எனக்கு பர்சனலாக நல்லா தெரியும். நான் நேற்று அவருக்கு தான் ட்ரை பண்ணேன், ரிங்கிங் நோ ஆன்சர். அப்போ நான் பார்த்தேன், நான் சொன்னேன் ரைட் ஓகே, நான் அந்த ஏஎஸ்பியோட நான் போகிறேன், நான் பேசணும்னு சொல்லிட்டு நான் அப்போ நான் டிரெக்டர்கிட்ட சொன்னேன். டிரெக்டர் எஸ்எஸ்பி கமல் பெரேரா. கமல் பெரேரா வந்து இங்கே இந்த நான் சொன்ன ஆஃபீஸில் வந்து டெபியூட்டி டிரெக்டர் இருந்தார் முந்தி. அப்போ நான் சொன்னேன், இங்கே பாருங்க, இந்த மீடியாவில் நியூஸ் ஒன்று நான் ஆர்டிக்கல் ஒன்று எழுதினேன் இந்த சம்பவத்தை பற்றி. அப்போ உங்களோட டிஐடியிலேருந்து அந்த பாய் வந்து கால் பண்ணி வீட்டுக்கு சொல்லிக்கிறாரு, இந்த ஆர்டிகல்ஸ் எல்லாம் காட்டு. நான் சொன்னேன், this is none of your business.
நான் எழுதுறத வந்து கழட்ட சொல்றதுக்கு there is no business, you don't have a business. இப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை யார் செஞ்சது அப்படி, யார் சொன்னது? நான் சொன்னேன், எனக்கு யார் சொன்னதெல்லாம் தெரியாது. அந்த பாய்க்கு வந்து ஃபோனை கொடுத்து அந்த பாய் வீட்டுக்கு சொல்லினான்னு சொன்னா பாய்க்கு எப்படி தெரியும்? அவர் DID custody இருக்கிறான்னு சொன்னா ஃபேஸ்புக்கில் போகிறதுன்னு எப்படி அவருக்கு தெரியும்? அப்போ என்ன சார், அப்போ இன்ஃபர்மேஷன் அவங்க ஷேர் பண்ணுறாங்க, டிஐடியில் ஷேர் பண்ண இயலாது. அண்டர் டிடென்ஷன் ஆர்டரில் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவுட் சைட் இன்ஃபர்மேஷன் அவர் ஷேர் பண்ண இயலாது. அந்த டிடென்ஷனில் கஸ்டடியில் உள்ளவர் ஷேர் பண்ண இயலாது இவங்களுக்கு வந்து. அப்போ அடுத்து அவர் ஃபோன் எப்படி அவர் ஃபோன் எடுத்து பேசுவார் இந்த சப்ஜெக்டை சொல்கிறதுக்கு? அப்போ நான் சொன்னேன், எனக்கு யாருன்னு தெரியாது, இதை நான் சொல்லிக்கொள்கிறேன், இது வந்து நன் ஆஃப் their business. அது வந்து இது மீடியாவில் வைக்கணும் வைக்கக்கூடாது, நான் எனக்கு இஷ்டம் நான் எழுதுவேன், எனக்கு இல்லை நான் கழட்டுவேன். இது என் பர்சனல் ரைட்ஸ், இது நடக்கப்பட்ட சம்பவத்தை நான் சொல்லிக்கிறேன்னு சொல்லி. இப்போ அந்த சப்ஜெக்ட் எல்லாம் இப்போ அது ஓகே, இப்போ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் இப்போ நான் finally I come with a very small opinion உண்டு, ரைட்? என் ஒப்பீனியன் நான் சொல்கிறேன்னா, இந்த கேஸில் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து டிஐடியால் வந்து எடுக்கப்பட்ட இந்த டிசிஷன் எப்படின்னு சொன்னால் வந்து இந்த பாய் வந்து ஒரு இடத்துல வந்து வேலை செய்கிறார். அப்போ அந்த மாலுக்கு ஒரு ஷாப் ஒன்றில் வேலை செய்கிறாருன்னு சொன்னால் அவர் ஒரு ஸ்டிக்கர் ஒன்று அடிக்கிறார். அப்போ அந்த ஸ்டிக்கரில் அவர் சொல்றாரு வந்து அந்த நாட்டை பற்றி அந்த FUCK இஸ்ரேல்னு சொல்லி எழுதிக்குது, அடுத்து அப்பாத்தாய்ட்னு எழுதிக்கிறார் போல, இந்த ஜெனசைட். அப்போ அந்த இது வந்து இஸ்ரேல்ன்ற நாட்டுக்கு எதிராக அவர்கிட்ட ஃபீலிங் எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிறார். அந்த புள்ளேல் கொல்லப்படுறாங்க, இதெல்லாம் பார்க்கல ஆத்திரமாக்கின்னு அவர் போட்டிக்கிறார். அப்போ அந்த பர்டிகுலர் ஸ்டிக்கர் வந்து அது ப்ரொடெஸ்ட் எல்லாரும் செய்கிறாங்க ரோட்ல, ஆயிரக்கணக்கில் ஸ்ரீலங்காவில் லாஸ்ட் 1 இயர் செஞ்சாங்க. அப்போ எல்லாத்தையும் உள்ளுக்கு எடுத்து போடணுமே, ஏன் இந்த பாயை மட்டும் எடுத்து போடணும்? அப்போ இந்த பாயோட சப்ஜெக்ட்ல வந்து அவர் அந்த வேலை தளத்தில் அவர் செஞ்ச ஃபால்ட் ஒன்று இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. என்ன ஃபால்ட்டு சொன்னா அவர் வந்து அந்த மோலுக்கு ஒரு ஷாப்ல வேலை செஞ்சு கொண்டு இருந்து கூட அவர் ஸ்டிக்கரை ஒட்டிக்க கூடாது ஆஸ் அ ஸ்டாஃப். ஏன்னா அது வந்து அவரோட ஒர்க் எத்திக்ஸ் பக்கத்தில் வந்து அவர் வயலேட் பண்றாரு. அவர் வேலை செய்கிற இடத்துல வந்து அதை அவர் செய்யக்கூடாது. உங்களுக்கு வேலைச்சா அவர் அது செய்யணும்னு சொன்னால் அவர் வெளியே எங்கே சரி செய்யணும், இல்லாட்டி அந்த இடத்துல அவர் வேலை இல்லைன்னா அவர் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஒட்டலாம், அது வேற. அது வந்து கேள்வி இந்த டிபேட் பண்ணலாம். ஆனால் ஒர்க் எத்திக்ஸ் பக்கத்தில் வந்து அவர் செஞ்சது வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து அது ரீசனபிள் இல்லை. அவர் ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சு கொண்டு அந்த நீங்கள் ஒரு கம்பெனி ஒன்றில் வேலை செஞ்சு அதே கம்பெனிகளுக்கு வந்து உங்களோட ஒரு இந்த ஒரு அவுட் சைட் இப்போ கஸ்டமர்ஸ் நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் வராங்க அங்கேக்கு. இப்போ அவங்க எல்லாம் ஒரு கஸ்டமர்ஸ் அதுக்கு வரக்குள்ள அப்போ அங்கனைக்கு வச்சு அந்த கஸ்டமர்ஸை வந்து கஸ்டமர்ஸுக்கு வர விடாமல் அந்த ஒரு ஸ்டாஃப் ஒன்று செய்கிறது வந்து wrong. அது அந்த கம்பெனி ப்ரொசீஜரில் வர்றோம். அப்போ அவரை வந்து அவங்க என்ன செஞ்சுக்கணும்? வெரி சிம்பிள். அவரை கூப்பிட்டு கேட்டிக்கணும், நீ தானே ஒட்டினாய், நீ ஏன் ஒட்டினாய், இங்கே வா, நீ இந்த கம்பெனியில் நீ வேலை செய்கிறாய், நீ வந்து இந்த ஒட்டினால இது எங்களுக்கு கஸ்டமர்ஸ்க்கு தான் பிரச்சனை ஆகும், வா, அப்போ அவங்க வர்றதுக்கு குறைப்பாங்க, அதனால எங்களுக்கு வியாபாரம் நடக்க, அதனால we will sack you என்று சொன்னால் அவரை அந்த கம்பெனியிலேருந்து அந்த இடத்த விட்டு விலக்கி, ஏன்னா சொன்னால் அவருக்கு அக்சஸ் இருக்கு உள்ளுக்கு வாரத்துக்கு ஓண்டி நேரத்துக்கு, அதனால செக்யூரிட்டி இஷ்யூ ஒன்று வரும் ஃபியூச்சர், அதனால இவரை விலக்கி விட்டா அவருக்கு வரையில்லாத நினைச்ச மாதிரி ராவிலெல்லாம். அப்போ அந்த இதில் அவர் அனுப்பி ஏன்னு சொன்னால் ஸ்லேவ் ஐலண்ட் போலீஸுக்கு வேண்டாம் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். இப்படி ஒரு இது நினச்சி இவர் நான் இந்த ரீசன் தான் அவர் விலக்கிட்டோம், அவன் கதை முடிஞ்சு. அப்போ இதை செய்யாமல் விளங்கிச்சா, இது தான் செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை. இது செய்யாமல் இவங்க வந்து போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இதில் நல்லா பாருங்க இந்த லாஜிக்கை வந்து போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணால் போலீஸார் இதெல்லாம் செக் பண்ணி எடுத்துட்டு அவங்க வந்து பார்க்குறாங்க. பார்த்த பிறகு இங்கனைக்கு தான் இந்த இவங்களோட இந்த இன்வெஸ்டிகேஷனில் உள்ள ஃபால்ட்டை நான் சொல்லி காட்டுறேன். இவங்க வந்து எல்லாம் பார்த்துட்டு இவங்க என்ன செய்கிறாங்க, அவர் அந்த எல்லாம் பண்ணி ஆளை ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் ராங். ஆளை ஐடென்டிஃபை பண்ணிட்டு இவங்க வெயிட் பண்ணுறாங்க. காலையில் வந்து இவர் வேலைக்கு வர வைக்கிறார். 8:30 மணி 9 மணிக்கு இந்த ஷொப்பை திறக்க போகல இவர் வாரார் வேலைக்கு. இவர் வேலைக்கு வரக்குள்ளத்தை இவரை பிடிக்கிறாங்க. இப்போ இவர் வேலைக்கு வரக்குள்ள இவரை பிடிச்சி இவர் எடுக்கிறாங்க டெரரிசம் இன்வெஸ்டிகேஷன் டிவிஷனுக்கு, டிஐடிக்கு கஸ்டடி கீழே எடுக்கிறாங்க. இப்போ இவர் DID custody கீழே இவர் எடுக்கிறேன்னு சொன்னால் இவரை வந்து இவங்க வந்து இதை இன்வெஸ்டிகேட் பண்ணி இப்படி ஒரு மோல் ஒன்றில் வச்சு இவரை இந்த ரீசன்ல இவர் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் இவர் ஒரு த்ரெட் உண்டு, அப்படித்தானே பார்க்கலாம். இவர் ஒரு டெரரிஸ்ட் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கக்குள்ள வந்து இவர் ஒரு த்ரெட் உண்டு, இவர் ஒரு தீவிரவாத கொள்கை உள்ள ஒருத்தர் அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு வந்து தானே அவங்க எடுக்கிறாங்க. அப்போ அப்படி எடுக்கக்குள்ள வந்து தீவிரவாத கட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறான்னு சொல்லி நீங்கள் வந்து எடுக்கிறாண்டா, நீங்கள் வந்து இந்த வெள்ளக்காண்டி கடத்தறக்குள்ள வந்து அவர் தூக்கக்கூடாது. நீங்கள் சிசிடிவியில் பார்த்திக்கணும், அவர் யாருன்னு எடுத்திக்கணும், அவரோட உடனே அவரோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அந்த கம்பெனியால் எடுத்திக்கணும், ராவோட ரா போய்ட்டு அவர் தூக்கிக்கணும் அவர் ரூட்டில். ஏன்னான்னு சொன்னால் நீங்கள் அடுத்த நாள் வந்து வெள்ளனைக்கு நீங்கள் வந்து இந்த எலி பிடிக்கிற மாதிரி வந்து கொண்டு நின்று கொண்டு இருந்தீங்கன்னா அவர் உண்மையிலேயே தீவிரவாத கொள்கையில இருந்து கொண்டு என்ன சார் ஒரு ரீசன் ஒரு சீரியஸ் ஆளாக இருந்தாருன்னு சொன்னால் அவருக்கு இன்ஃபர்மேஷன் பேச்சுன்னு சொன்னால் அவர் வந்திக்க மாட்டார். அப்போ அவர் வந்து ஒளிஞ்சிட்டாருன்னு சொன்னால், வராமல் ஒளிஞ்சிட்டாருன்னு சொன்னால் அவரால் ஒரு த்ரெட் ஒன்று வருது செக்யூரிட்டிக்கு வந்து. அப்போ இது உங்களோட ஃபால்ட்டே, டிஐடியோட ஃபால்ட்டே, போலீஸோட ஃபால்ட்டே, இப்படி எடுக்கிறேன்டா. ஆனால் இது என்ன நான் சொல்கிறேன்னு சொன்னால், முதலாவது வந்து நீங்கள் வந்து இதை எடுத்ததே ராங், சரியா? ரெண்டாவது வந்து நீங்கள் எடுக்கிறது வந்து இன்னைக்கு வந்து எலி பிடிக்கிற மாதிரி நீங்கள் ஒரு தீவிரவாத கொள்கை ஒருத்தரை பிடிக்க வாரீங்க, அவர் வர காட்டிலும் வெளில காட்டில் நிற்கிறீங்க, வந்த பிறகு பிடிச்சிட்டு போறீங்க. இதிலே விளங்குது உங்களோட இன்வெஸ்டிகேஷன் டேலண்ட் எங்கே இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு எப்படி இது பண்ண உங்களோட நிலைமை எங்களுக்கு நல்லா விளங்குது. இப்போ அங்கனைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்க, உனக்கு பின்னிக்கு யார் இருந்து, உனக்கு பின்னிக்கு யார் இருந்தேன்னு சொன்னால் லட்சக்கணக்கான ஆட்கள் ப்ரொடெஸ்ட் பண்ணால், ஆயிரக்கணக்கான ஆட்கள் ப்ரொடெஸ்ட் பண்ணால், இதே ப்ரொடெஸ்ட் தான் ப்ரொடெஸ்ட் செஞ்சாங்க. எல்லாத்தையும் எடுங்களே, இவரை மட்டும் எடுக்க தேவையில்லை, எல்லாத்தையும் எடுங்க. இந்த ஸ்டிக்கர் சப்ஜெக்ட்டுக்கு தான் அவர் எடுத்தேன்னு சொல்லி அவங்களோட ஃபேமிலியிலையும் சொல்கிறாங்க, போலீஸ்லேயும் சொல்லிச்சு. அப்போ அப்படி ஒரு கட்டம் கொண்டு இருக்கக்குள்ள இவங்க இந்த ஸ்டிக்கர் சப்ஜெக்ட் வச்சுக்கொண்டு, இல்லை நீ இந்த ஸ்டிக்கர் அடிச்சு சுட்டி, நீ இதுக்கு பின்னுக்கு யார் சரி இருப்பாங்கன்னு சொல்லி அவங்க அந்த பாயிண்ட்ல இருக்கிறாங்கன்னு சொன்னால், அந்த டெரரிஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் டிவிஷனில் இருக்கிறேன்னு சொன்னால், இப்போ ஏண்ட பாயிண்ட் என்னன்னு சொன்னால் வந்து இது ஆப்வியஸ் வந்து இவர் வந்து இப்போ இவரோட இந்த இதை எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கிறாரு, இது ஒரு ப்ரொட்டஸ்ட் உண்டு. இன்றைக்கு இந்த கேபினெட் மினிஸ்ட்ரியில் இதை பற்றி கேட்கப்பட்டிருக்குது. நிறைய மீடியாஸ் இதை வந்து முஸ்லீம் ஸ்பெஷலி தமிழ் மீடியாஸ் இதை பற்றி கேட்குறாங்க. குட் திங் ஆயிதான் வந்து இந்த பப்ளிக் பிளாட்ஃபார்மில். அப்போ கேட்கக்குள்ள கேபினெட் மினிஸ்டர் சொல்கிறாரு, எனக்கு தெரியாது, நான் நியூஸில் பார்த்தது தான் சொல்கிறேன், இல்லை அவரை ஸ்டிக்கர் அடித்ததுக்காகவே அவர் எடுத்துக்க மாட்டாங்க, ஆனாலும் எனக்கு இது என்ன சப்ஜெக்ட்னு தெரியாது, நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி சொல்லக்கூடாது. You can't come with your own assumptions. If you are a responsible political leader and if you are responsible for the government as a government spokesperson, you have to be very careful when it comes to sensitive issues, when you try to report to the press. So you have to tell that, okay, if anyone asks, I don't have any information related to this one, but I will go to talk to the relevant authorities and I will get the details and I will give a press statement separately. Finish. You can't come to your own assumption. இல்ல இவரை வந்து ஸ்டிக்கர் அடிச்சதுக்கு தான் எடுத்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது, இல்ல ஸ்டிக்கர் அடிச்சதுக்கு தான் ஸ்டிக்கர் அடிச்சதுக்கு எடுத்துக்க மாட்டாங்க, இருந்தாலும் எனக்கு தெரியாது, ஸ்டிக்கர் அடிச்சதுக்கு எடுத்துக்க மாட்டாங்கன்னு உங்களை அசம்ஷன் செய்ய இயலாது. இப்போ அவங்களோட ஃபேமிலி சொல்லுது ஸ்டிக்கர் அடிச்சதுக்கு தான் கொண்டு போகணும். அப்போ அன்னைக்கு போலீஸில் பேசி சொல்லக்குள்ள ஸ்டிக்கர் அடிச்சதுக்கு தான் கொண்டு போகணும் நான். அப்போ அதுக்கு மேலே வந்து இது ஒன்று இல்லை. இப்போ இதனால் வந்து I have to tell that is okay. இது வந்து நான் டூ லாங் நான் போகிறேன்னு வந்து இதை கன்ஃபர்மேஷன் கிளியர் பண்ணுறதுக்கு நான் வந்தேன். ஆனாலும் வந்து நாங்கள் பார்ப்போம். Now ball is in the court of authorities. என்னன்னு சொன்னால் this is a clear violation of fundamental rights. There is no way to prove that he is a threat. என்னன்னு சொன்னால் he is done something anyone in the world who expresses anger against an atrocities in another part of the world, against the innocent people. அப்போ அந்த அட்ராசிட்டிஸ்க்கு வந்து எப்படின்னு சொன்னால் வந்து இன்டர்நேஷனல் கிரிமினல் ஜஸ்டிஸ் கோர்ட்டில் வந்து has given a judgment there was a genocide. United Nations has said they have been killing innocent people and children, especially women and children. அப்ப இவங்க எல்லாரும் சொல்றேன்னு சொன்னா ஏன் இந்த பாய்க்கு சொல்றதுக்கு ரைட்ஸ் இல்லை? ஏன் இந்த பாய்க்கு வந்து அங்க அவர்கிட்ட அங்கரை ப்ரொடெஸ்ட் பண்றதுக்கு ரைட்ஸ் இல்லை? He has done that. It's a democratic right. Only thing is they had to find and tell. இப்ப டிஐடின்னு சொல்லணும், இவர் பிளான் பண்ணாரு, இப்படி இப்படி சொல்றாரு, இந்த போஸ்டர்ல அடிச்சுக்கிறாரு, இன்னால இந்த இவனெல்லாம் கண்ட ரோட்ல கத்தியால குத்து, இல்லாட்டி இஸ்ரேல்காரன் கண்ட கல்லால அடி, என்ன சார் அவர் ஒன்று ப்ரொமோட் பண்ண அந்த terrorism, then they had to go. That is the place state has a right to come and intervene. Other than that, state has no right to come. This is a very clear sticker is telling is against the country's atrocities against இது பண்ணது. அதனால வந்து I don't think if they are going to go on that with a detention order வந்து அவங்க அடிச்சு 3 மந்த்ஸுக்கு வச்சாங்கன்னு சொன்னால், that will the clearly it will tell that hereafter no one can express the right against Israel. But one thing I'll tell you that if you are going to go on that same way, நீங்க in favor of Israel, if the government is going on, not this government or previous government or authorities, if they are going in favor of Israel, we also going to cut it off, that illegal activities. நாங்களும் we are also not going to be shut our mouth. We will also going to cut it off all the illegal activities. Israelis want to come, come on the right way, you enjoy this country and go. But we will not going to allow the people who go and killing the people, innocent children, and in the military, and they come here and they will going to get this thing. Those people, we can't stop that, but the government has a right to, we will pressure the government to do that part, to make sure that if you are telling that there is a genocide, then you have to stop. Now there are Sri Lankan officials has been stopped, sanctioned by the UK government, right? அவங்க செஞ்சுக்கிறாங்க, ஏன் எங்களுக்கு செய்ய இயலாது? Israelis, why can't do against the Israelis who are involved in the genocide, right? That is one. Second thing is illegal activities. That is the illegal visa ல வந்து அவங்க if they are involving in business by using tourist visa, they should be kicked out, because you know that these are the things government has to show that we are not in double standard. We are working on, you know, in a balanced way. What we are saying is we can't stop anyone to come into this country, because everyone has a right to come. But only thing is, don't allow them to violate our laws. So that என்ன சொன்னா இப்போ that has to be very balanced. So therefore, inshallah, we'll see what is going to happen. Now everyone knows that ball is in their court. Let's see how they are going to come out, inshallah. Okay, இவ்வளவு தான் நான் சொல்லிட்டேன். வந்து இதுக்கு மேலே என்கிட்ட ஒருத்தர் கேட்கறதுக்கு ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா நான் சொல்லிட்டேன் இது என்ன நடந்ததுன்னு சொல்லி. You all can be able to, நீங்கள் பாருங்க இதில், இன்ஷால்லா. ஓகே.